Friends, welcome back to the Gudlu family. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி ஷாப்பிங் வந்து நாங்கள் பண்ணி வச்சுக்குவோம். ஆஃபர் போடுறப்ப ஒரு வாரத்துக்கு என்ன திங்ஸ் வேணுமோ அதை வாங்கி வச்சுப்போம். அது வந்து நாங்கள் எவ்வளோக்கு வாங்குகிறோம், என்ன ஆஃபர் இருக்குது, ஒரு வாரத்துக்கு இப்போ யூஏஇல இருந்தால் எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நாங்கள் வந்து பையும் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அங்கே பை வாங்கினா அதுக்கு ஒரு காசு. சரி வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சண்டே. ஸோ வந்து சாட்டர்டே நைட்டா, நாளைக்கு வந்து வீக்கெண்டா, அதனால வந்து டிராஃபிக் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ரோட்டில் நம்ம நின்று நின்று போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் வண்டி எடுத்துகிட்டு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி வச்சு டீ குடிக்கிறோம். ஏன்னா பால் இல்லை காலையிலேருந்து, அதனால வந்து டீ குடிக்காமல் ஒரே தலைவலி. அதனால டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது, இந்த மரம்லாம் இருக்குது, காற்றுலாம் வருது. நான் காமிக்கிறேன். இங்கே வந்து பஜ்ஜி வடை அந்த மாதிரிலாம் இல்லை. இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு கிராம்ஸ், இது வந்து ஒரு கிராம்ஸ். அப்புறம் நம்ம ஊர் காசுக்கு இது 23 ரூபா, இது 23 ரூபா. அப்புறம் டீக்கு தனி காசு. 4 ரூபா ஆச்சு. அப்புறம் வந்து 6 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த மிச்சர் சேவுனா நான் இங்கே இதுவரை எந்த கடையும் பார்த்தது இல்லை. இங்கே வந்து பார்த்துருக்கோம். அப்புறம் இந்த ஜாங்கிரி வேற ஒரு கிராம்ஸ்க்கு 3 தந்தாங்க. நல்லா இருக்கு. இந்த கடை பேர் வந்து ஃபேமிலி ஸ்வீட்ஸ். இது வந்து இப்போ யூஏஇலேருந்து பார்க்குறீங்கன்னா எவ்ரிடேக்கு அப்படியே கடைக்கு வந்தாச்சு. நான் கடையை காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்க்கிங். இதான் வந்து பார்க்கிங். இது வந்து லெவல் 2ல இருக்க பார்க்கிங். கீழேயும் ஃபுல்லாக பார்க்கிங் இருக்கா. நாங்கள் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அங்கே மேலே வந்துட்டோம். ஸோ வந்து இதுதான் கடை. நாங்கள் வந்து மேல் ஃப்ளோரில் பார்க்கிங் போட்டு வந்தனால மேல் ஃப்ளோர். இனிமேல் கீழே போனால் இந்த வெஜிடபிள் கிராசரி ஐட்டம்லாம் இருக்கும். வந்து இதெல்லாம் வந்து ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ். நான் வந்து சும்மா ஒரு ஹேண்ட்பேக் வந்து வாங்கலாம். துணி கடை ஹேண்ட்பேக் தான் வச்சுருந்தேன். சி நகைக்கடை ஹேண்ட்பேக்கு. ஸோ வந்து இதில் ஒரு ஹேண்ட்பேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரிலாம் எதுக்கு என்ன வச்சு கொண்டு போவாங்கன்னு தான் தெரில. ஆனால் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி வாங்குறாங்க. இது வந்து எவ்வளோ வருதுன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 450 ரூபா 500 ரூபா கிட்ட வருது ஆஃபரில். ஃபுல்லாகவே இதுனா ஸ்டோன் தான். நாங்கள் வந்த வேலையை பார்க்குறதுக்காண்டி இப்போ தான் கீழே போயிட்டுருக்கோம். காட்டுறேன் நான். நாங்கள் வந்து இந்த லிஃப்ட்டில் அது என்னது, இது என்னது, எஸ்கலேட்டர். ஆனால் வந்து படி இல்லாத எஸ்கலேட்டர் போயிட்டுருக்கோம். இது சும்மா மேலே இருந்து பார்க்கும்போது திங்ஸ் அப்படி பாக்ஸ் பாக்ஸ் வச்சிருக்காங்க. பன்னீர் வந்து வாங்க போகிறேன். இது வந்து ஃப்ரோசன் பன்னீர் தான். ஆனால் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். பன்னீர் வந்து ஒரு பாக்கெட் இருக்குது, போட்டு வச்சுருப்பாங்க. முன்னாடி வந்து இவ்வளோ விற்றது, இப்போ இவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஒரு பன்னீர் மட்டும் எடுத்திருக்கேன். தயிருக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. நான் வந்து இந்த ஒரு தயிர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஆஃபரில் 3.99 தராங்க. எல்லாம் நம்ம ஊரில் வாங்கி சமைப்போம்ல, குடல், ஆட்டுக்கால், அதுனா அது வந்து இங்கே அவங்களே க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஈரல், இது வந்து கீமா கறி.
இது வந்து ஒட்டக கறி. ஸோ இங்கே வந்து கறி இப்படி தான் இருக்க மாதிரி. ஆனால் இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷுனா ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. அதுலேயே ரேட்டு போட்டு வச்சுருப்பாங்க இந்த மாதிரி. இது வந்து என்னதுன்னு நான் பார்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. என்னது இது? ஏதோ ஒரு கால், ஆனால் பெரிய கால். என்ன கால்னு தெரில.
ஆட்டுக்கால்.
மாட்டுக்கால். இது வந்து அப்படியே ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்க. வேணா வாங்கிக்கலாம். நம்ம காய்கறி எடுக்கணும்னா இந்த மாதிரி கவர் வச்சுருப்பாங்க. நம்ம அதில் வந்து இப்படி ரோல் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ காய்கறி வேணுமோ, என்ன காய்கறி வேணுமோ அதை எடுத்து இந்த கவருக்குள்ளே வந்து போட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். வந்து அங்கே வந்து தெரியுதுல, அவங்க தான் வந்து பில் போடுறவங்கள அது வந்து நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோம்னு வெயிட் போட்டு ரேட் ஒட்டி தருவாங்க. காய்கறி வந்து இப்படி அடுக்கி வச்சுருப்பாங்க. அதுக்கிட்டே ரேட்டும் போட்டிருப்பாங்க. ஃப்ரூட்ஸ், ஆப்பிள் இன்னைக்கு கொஞ்சம் வந்து இது வந்து ஆஃபரில் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் வாங்கினோம். பயங்கர குட்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு வாங்கணும். என்னெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ பில் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு எல்லாம் காமிக்கிறேன். இவ்வளோ வந்துருக்கு. டோட்டல் வந்து 94 பாயிண்ட் சம்திங். நம்ம ஊர் காசுக்கு 2100 ரூபாய் கிட்ட வரும். இது வந்து ஒன் வீக்குக்கு தேவையானது. நான்வெஜ் நான் இங்கே வீட்டில் போய் காமிக்கிறேன். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து இந்த மீன், பீஃபு, சிக்கன் எல்லாம் வாங்கியிருக்கேன். இனிமேல் இதை வச்சு நாளைக்கு தான் 12 மணி, ஆல்ரெடி 12 ஆயிடுச்சு. அதனால் பாய். இனிமேல் நெக்ஸ்ட் வீக் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது பாய்.